கீழ்கண்டவற்றில் எது உண்மை ஆது அல்லது எவை உண்மையானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2005இல் உலக வங்கி தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதளித்தது. 2005இல் உலக வங்கியானது தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதளித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டம் மொத்த செலவு தொகை 597.15 கோடி. உலக வங்கியில் ஈடுபாடு அதிக அளவு பயனுள்ளதாக உள்ளது. உலக வங்கியின் ஈடுபாடு அதிக அளவு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட். ஆன்சர் என்ன அப்படின்னா மூணுமே ரைட்டு தான். உலக வங்கி 2005இல் சுகாதார அமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. ஆமாம், ஒப்புதல் அளித்தது. இத்திட்டத்தில் மொத்த செலவு தொகை 597.17 கோடி. ஆமாம். உலக வங்கியின் ஈடுபாடு அதிக அளவு பயனுள்ளதாக உள்ளது. ஆமாம். அடுத்து பாருங்க, சரியான அறிக்கையை தேர்வு செய்க. தமிழ்நாடு உயர்கல்வி உறுதி திட்டம் 2002 வழங்குகிறது. தமிழ்நாடு உயர்கல்வி உறுதி திட்டம் 2002 வழங்குகிறது. இதில் மாணவர்களுக்கு நிதி உதவி, மாணவர்கள் மாணவியருக்கு நிதியுதவி, மூன்றாம் பாலினத்திற்கு நிதியுதவி, பெற்றோருக்கு நிதியுதவி. இது எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எது சரி அப்படின்னா மாணவர்களுக்கு நிதியுதவி, அது மட்டும் தான் சரி. தமிழ்நாடு உயர்கல்வி உறுதி திட்டம் 2022 வழங்குகிறது எது அப்படின்னா தமிழ்நாடு உயர்கல்வி உறுதி திட்டம் 2022 வழங்குகிறது என்ன அப்படின்னா மாணவர்களுக்கு நிதியுதவி, அது மட்டும்தான் உறுதி. அடுத்து பாருங்கள், டேஸ் என்பது கிராமப்புற மக்களின் விரிவான டேஸ் என்பது கிராமப்புற மக்களின் விரிவான டேஸ் என்பது கிராமப்புற மக்களின் டேஸ் என்பது கிராமப்புற மக்களை விரிவான முறையில் உள்ளடக்கிய கிராமப்புற சுகாதார வசதியை விரைவுபடுத்தும் ஒரு திட்டமாகும். டேஸ் என்பது கிராமப்புற மக்களை விரிவான முறையில் உள்ளடக்கிய கிராமப்புற மக்களை விரிவான முறையில் உள்ளடக்கிய கிராமப்புற சுகாதார வசதியை விரைவுபடுத்தும் ஒரு திட்டமாகும். அது என்ன திட்டம் கேட்காங்க. அது திட்டத்தின் பெயர் நிர்மல் பாரத் அபியான். நிர்மல் பாரத் அபியான் அப்படிங்கிறதுக்கு வந்து கிராமப்புற மக்களை விரிவான முறையில் உள்ளடக்கிய கிராமப்புற மக்களை விரிவான முறையில் உள்ளடக்கிய கிராமப்புற சுகாதார வசதியை விரைவுபடுத்தும் ஒரு திட்டமாகும்.
அதான் நிர்மல் பாரத் அபியான். சரியா? அடுத்து பாருங்க, தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது அப்படின்னா அது வந்து 2007 முதல் செயல்பட்டு வருகிறது. அடுத்து பாருங்க, இந்திய சீரம் நிறுவனத்தினால் தயாரிக்கப்படும் கோவிட்-19 தொற்றுக்கு எதிராக செயல்படும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய சீரம் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட கோவிட்-19 தொற்று ஊசிக்கு எதிராக செயல்படுத்தும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி எது அப்படின்னா கோவிஷீல்டு தான். இந்திய நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிட்-19 தொற்றை எதிராக செயல்படுத்தும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி அப்படின்னா அது கோவிஷீல்டு தான். அடுத்து பாருங்க, தமிழக விவேகானந்தர் கேந்திராவின் புதிய முறை உயிரி வாயுவினை உற்பத்தி செய்யும் மாதிரி சாதனமானது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. மறுபடியும் படிக்கிறேன். தமிழக விவேகானந்தா கேந்திராவின் புதிய முறை உயிரி வாயுவினை உற்பத்தி செய்யும் மாதிரி சாதனமாக டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. அது சக்தி சுரப்பி. சக்தி சுரப்பி தான் தமிழக விவேகானந்தா கேந்திராவின் புதிய முறை உயிரி வாயுவினை உற்பத்தி செய்யும் மாதிரி சாதனமாக சக்தி சுரப்பி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இல்லம் தேடி கல்வி திட்டத்தினை பயனாளிகள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் பயனாளர்கள் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள்லாம் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் பயனாளிகள். இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் பயனாளிகள் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள். 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களாம் இல்லம் தேடி கல்வி படிக்கும் மாணவர்கள். அடுத்து பாருங்க, இந்தியாவில் மத்திய அரசாங்கத்தால் 19 மார்ச் 1920, சரியா? இந்தியாவின் மத்திய அரசாங்கத்தில் 19 மார்ச் 1920 அன்று வெளியிட்ட எத்தனை நோய் தடுப்பு வழிமுறைகளை தமிழக அரசு தீவிரமாய் பின்பற்றி வருகிறது அப்படின்னா 9 நோய் தடுப்பு வழிமுறைகளை தமிழக அரசு தீவிரமாக பின்பற்றி வருகிறது. மத்திய அரசால் 19 மார்ச் 1920 அன்று வெளியிடப்பட்ட எத்தனை நோய் தடுப்பு வழியினை தமிழக அரசு தீவிரமாக பின்பற்றி வருகிறதுனா 9. அடுத்து பாருங்க, இது ஆப்ரேஷன் டிஜிட்டல் போர்டு என என் நோக்கம். அது ஆப்ரேஷன் டிஜிட்டல் போர்டு என் நோக்கம் அப்படின்னா ஆப்ரேஷன் டிஜிட்டல் போர்டு என் நோக்கம், ஓடிபின்னு சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் டிஜிட்டல் போர்டு. இதோட நோக்கம் என்னென்னா தமிழ் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள மேல்நிலைப் பள்ளிகளுக்கு தலா 2 ஸ்மார்ட் வகுப்பறை மார்ச் 2020க்குள்ளே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மார்ச் 2023க்குள்ள நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள மேல்நிலை பள்ளிகளில் தலா 2 ஸ்மார்ட் வகுப்பறைகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் டிஜிட்டல் போர்டு என் நோக்கம், ஆப்ரேஷன் டிஜிட்டல் போர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில், அதாவது நாட்டில் உள்ள இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலையும் மேல்நிலை பள்ளிகளில் 2 வகுப்பறைகள், 2 ஸ்மார்ட் வகுப்பறைகள் மார்ச் 2023க்குள்ளே உருவாக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்கள், பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையம் PM Birla கோளரங்கம் அமைந்துள்ள இடம் எது? பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையம், பெரியாரோட அறிவியல் தொழில்நுட்ப மையம் PM Birla கோளரங்கம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா சென்னையில் தான் இருக்குது. சரியா? அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை. தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து எது அப்படின்னா மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், அப்புறம் சமூக நல மையங்கள். தமிழ்நாட்டு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டடை மையங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டோட மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பு அடங்கியுள்ளவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடோட மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், சமூக நல மையங்கள். மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், சமூக நல மையங்கள். அடுத்து பாருங்க, கோவேக்சின் தடுப்பூசியை எந்த ஆராய்ச்சி நிறுவனம் உற்பத்தி செய்கிறது? கோவேக்சின் தடுப்பூசியை எந்த ஆராய்ச்சி செய்கிறது அப்படின்னா பாரத் பயோடெக் ஹைதராபாத். பாரத் பயோடெக் ஹைதராபாத் தான் கோவிஷீல்டை உற்பத்தி செஞ்சிச்சு. அடுத்து பாருங்க, இந்த திட்டம் குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது. எந்த திட்டம் வந்து குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் என்கின்ற திட்டம் வந்து குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது. எது அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத். ஆயுஷ்மான் பாரத் தான் இந்த திட்டம் தான் குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா இந்திய அறிக்கையின்படி கர்ப்பகால வயதை பொருட்படுத்தாமல் 2.5 கிலோவிற்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா குறைந்த பிறப்பு எடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தேசிய ஊரக சுகாதார திட்டம், தேசிய ஊரக சுகாதார திட்டம், தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய மருத்துவ குழு சட்டம், அடுத்து தமிழ்நாடு பொது சுகாதார திட்டம், இதெல்லாம் எந்த வருடம் அப்படின்னு கேட்குறாங்க. தேசிய ஊரக சுகாதார திட்டம் வந்து 2005.
தேசிய ஊரக சுகாதார திட்டம் 2005. தேசிய ஊரக சுகாதார திட்டம் 2005. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் வந்து 1992. தேசிய ஊரக சுகாதார திட்டம் 2005. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் 1992. தேசிய மருத்துவ குழு சட்டம், தேசிய மருத்துவ குழு சட்டம் 2019. தேசிய மருத்துவ குழு சட்டம் என்ன? 2019. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் வந்து 1939. தமிழ்நாடோட பொது சுகாதார சட்டம், தமிழ்நாடோட பொது சுகாதார சட்டம் என்ன அப்படின்னா 1939. தேசிய ஊரக சுகாதார திட்டம் அது வந்து 2005. எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் 1992. மருத்துவக்குழு சட்டம், மருத்துவக்குழு சட்டம் அப்படிங்கிறத 2019 தான். தமிழ்நாடு பொது சுகாதார திட்டம் அது வந்து 1939லேயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொது சுகாதார திட்டம், தமிழ்நாடோட பொது சுகாதார திட்டம் எப்போ ஆரம்பித்தது? 1939லேயே. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் கோவிட்-19 பொது நகரங்களுக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எதிர்கொண்ட முக்கிய பிரச்சனைகளாவன எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் கோவிட்-19 பொது நகரங்களுக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எதிர்கொண்ட முக்கிய பிரச்சனைகளாவன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா உணவு பிரச்சனையும் அறுவடை பணிகள் தாமதமானது இல்லை, உணவு பிரச்சனையும் ஊட்டச்சத்து மற்றும் வாழ்வாதார பாதுகாப்பும், உணவு பிரச்சனையும் ஊட்டச்சத்து மற்றும் வாழ்வாதார பாதுகாப்பும் இதுதான் பிரச்சனையை அவங்க எதிர்கொண்டது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள். அடுத்து பாருங்க கேள்வியை, துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் என்று தொடங்கப்பட்டது. துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் NPNSPE, அதாவது national programme of nutritional support to the primary education, அதாவது துவக்கப்பள்ளிக்கு மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 15 ஆகஸ்ட் 1995. 15 ஆகஸ்ட் 1995 அப்போ துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் என்று தொடங்கப்பட்டது அப்படின்னா 15 ஆகஸ்ட் 1995. அடுத்து பாருங்கள், TNUHP அதோட எக்ஸ்பென்ஷன் கேட்டிருக்காங்க. Tamil Nadu urban health care project, Tamil Nadu urban health care project, Tamil Nadu urban health care project, Tamil Nadu urban health care project தான் இதோட எக்ஸ்பென்ஷன். அடுத்து பாருங்கள், பின்வரும் துறைகளில் டேஸில் டேனிட்டா TNAHCP தமிழ்நாட்டின் முயற்சியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆரோக்கியம். பின்வரும் துறையில் ஆரோக்கியத்தில் தான் இந்த டேனிடா TNAHCP தமிழ்நாட்டின் முயற்சியாகும். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் எதற்காக மகாத்மா காந்தியின் சமுதாய கல்லூரி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது? பின்வருவனவற்றில் எதற்காக மகாத்மா காந்தியோட சமுதாய கல்லூரி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது அப்படின்னா அதை வந்து சிறை கைதிகளுக்கு சிறையில் தொழிற்பயிற்சி அளித்தல். சிறை கைதிகளுக்கு சிறையில் தொழிற்பயிற்சி அளித்தல் தான் மகாத்மா காந்தியின் சமுதாய கல்லூரி. மகாத்மா காந்தியோட சமுதாய கல்லூரி எதுக்கு? சிறை கைதிகளுக்கு தொழிற்பயிற்சி வழங்குதல். அடுத்து பாருங்க, தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைக்கிறது? தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைக்கிறது அப்படின்னா உலக வங்கி மூலம். தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைக்கிறது அப்படின்னா உலக வங்கி மூலம். அடுத்து தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம், சரியா, 80.9% 2011 படி. 2011 இது படி தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் 80.9%. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது டேஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து, சரியா, ஊட்டச்சத்துன்னு சொல்ல போனால் டாக்டர் எம்ஜிஆர் தான். டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தான் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து கிடச்சிச்சு, சரியா. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி என்னன்னு. அடுத்த கேள்வி என்ன? அனைத்து இந்திய உயர்கல்விக்கான கணக்கெடுப்பு 2019 இன்படி 2018ஆம் ஆண்டில் அதிகபட்ச எண்ணிக்கையில் பிஹெச்டிகளை முனைவர்களை உருவாக்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னா அது தமிழ்நாடு தான். 2011 19-18 படி அதிகப்படியான பிஹெச்டி மாணவர்களை உருவாக்குனது தமிழ்நாடு தான். அடுத்து பாருங்க, தமிழக அரசால் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி +1 +2 மற்றும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கப்பட்டு வரும் வருடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழக அரசால் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் +1 +2 மற்றும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரியில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கப்பட்ட வருடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2011ஆம் ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது. 2011ஆம் ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, திட்டக்குழுவில் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? திட்டக்குழுவில் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா ஆரம்ப கல்வி. திட்டக்குழுவின் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? திட்டக்குழுவின் குறைந்த அளவு தேவை, the main objective of the minimum needed program used by the planning commission அப்படின்னா அதோட முதன்மை நோக்கம், திட்டக்குழுவின் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய நோக்கம், முக்கிய குறிக்கோள், முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா ஆரம்ப கல்வி. திட்டக்குழுவோட குறைந்த அளவு நோக்கம் ஆரம்ப கல்வி தான். அடுத்து பாருங்க, கூற்று காரணம்.
கூற்று: எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கு மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கும் மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. காரணம், கல்வி மற்றும் மக்கள் நலத்தின் முதலீடு செய்வதன் விளைவாக நாட்டின் எதிர்காலம் அதிக அளவில் பலன் கிடைக்கும். கல்வி மற்றும் மக்களின் நலத்தின் முதலீடு செய்வதன் விளைவாக நாட்டின் எதிர்காலத்தில் அதிக அளவு பலன் கிடைக்கும். அடுத்து பாருங்க, இது வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து பாருங்க, தடுப்பூசி இதெல்லாம் வந்து என்ன ஒரு தேவையில்லை. எண்ணும் எழுத்தும் இந்த திட்டத்தின் நோக்கங்களை பின்வரும் கூற்றுகளை எது சிறப்பாக விளக்குகிறது அப்படின்னா, இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஏற்பட்ட கற்றல் குறைபாட்டை சரி செய்ய தான் குழந்தைகளுக்கு உதவும் வண்ணத்தில் தான் இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தை தொடங்கப்பட்டது. சரியா? கடைசி ஒன்று பாருங்கள், நாலாவது ஒன்று தான் சரி. அதனால் நாலாவது ஒன்றுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுறாங்க. 2025ஆம் ஆண்டு 8 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் எழுத படிக்க எண்களை அறிவார்ந்தவர்களாக மாற்றுவது என்ற நோக்கத்துடன் திட்டம் தொடங்கப்பட்டதுதான். அதாவது 8 வயசு உள்ள குழந்தைகளுக்கு எழுத படிக்க எண்களை இதன் மூலம் அறிவார்ந்தவர்களாக மாற்றுவதற்கு என்ற நோக்கத்துடன் திட்டம் தொடங்கப்பட்டது. சரியா? அது ரெண்டும் சரி. அதுக்கப்புறம் சுகாதார திட்டங்கள், அதோட குறிக்கோள்கள். சரியா? அதை கொடுத்துருக்காங்க, மேட்ச் பண்ணணும். சரி, இப்போ பார்ப்போம். சுகாதாரம், தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம். தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம் எது அப்படின்னா SDG 3I உடையது. SDG 3I உடையது தான் தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம். எது அப்படின்னா மருத்துவமனை, ஆரம்ப சுகாதாரம், அப்புறம் நல மையங்கள். சரியா? சமூக நல மையங்கள். இதுதான் தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம். இதுதான் SDG 3I உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து சமூக பொருளாதார அடுக்கில் கீழ் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை உயர்த்த. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா சமூக பொருளாதார அடுக்கில் கீழ் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை உயர்த்த இது இருக்குது. சரியா? அடுத்து முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் இது அப்படின்னா நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க தான். நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க வந்து இந்த தமிழ்நாடு அரசு அமைப்பு திட்டம் இருக்குது. இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் எதுக்கு இருக்குது அப்படின்னா நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. அடுத்து தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் எதுக்கு இருக்குது அப்படின்னா நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்த.
நகர சுகாதார திட்டம் நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்த. தமிழ் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. தமிழ்நாடு சுகாதார திட்டம் எதுக்கு இருக்குது அப்படின்னா, சாரி, சுகாதார அமைப்பு திட்டம் எதுக்கு இருக்குது அப்படின்னா சமூக பொருளாதார அடுக்கில் கீழே உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை உயர்த்த. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம், இது வந்து மறுகட்டமைப்பு திட்டம் அப்படின்னா SDG 3 உடையது அப்படின்னு சொல்லுது. அடுத்து பாருங்க, மத்திய பல்கலைக்கழகத்தின் திருத்தச் சட்டம் 2022 சேர்க்கப்பட்ட சரத்துக்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் எது சேர்த்திருக்காங்க அப்படின்னா இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூஷன் பார்த்துக்கலாம். Thank you so much.